இந்த காணொளியில இலங்கை முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம், அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இந்த ஒரு காணொளி வந்து அதாவது நான் ஒரு காணொளியை பற்றி தான் இந்த காணொளியில வந்து கதைக்க போகின்றேன். அந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கை மக்கள் அனைவரையுமே அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு காணொளி என்று கூட சொல்லலாம். அப்படி என்ன அந்த காணொளி என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். நிறைய பேர் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே குறிப்பிட்ட அந்த ஒரு விடயத்தை பற்றி அதிகளவாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த விடயத்தை பற்றி நிச்சயமாக நாங்கள் இந்த காணொலியிலே பேசியே ஆக வேண்டும். என்ன விடயம் என்றதை இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட சம்பவம் தொடர்புல என்ன விடயம் என்றதை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்களை இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, என்னுடைய இந்த யூடியூப் தளத்துல வந்து இந்த காணொளிகளை பார்ப்பவர்களுக்கு, ஆரம்பத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரிந்திருக்கும் இன்றைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லி. வேற எதுவும் கிடையாது, என்னுடைய பிறந்த நாள் தான். இன்றைக்கு நிறைய பேர் நீங்க உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றீர்கள். முகநூலில் பக்கமாகவும் சரி, அதே மாதிரியாக இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி நான் இருக்கக்கூடிய அனைத்து சமூக வலைதளங்கள்ல இருந்தும் நீங்கள் எனக்கான வாழ்த்துக்களை தனிப்பட்ட ரீதியாக அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். நிறைய வாழ்த்துக்கள் வந்த வண்ணமாக இருக்கிறதால ஓரளவுக்கு நான் நிறைய பேருக்கு தனிப்பட்ட ரீதியாகவே நன்றிகள் தெரிவித்திருக்கின்றேன். நிறைய பேருக்கு இன்னும் நான் தெரிவிக்காமல் இருக்கின்றது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் இந்த காணொலியினூடாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இதற்கு முதல் எனக்கு இருந்த உறவுகள் என்பதையும் தாண்டி இந்த யூடியூப் தளத்தினூடாக கிடைக்கப்பெற்ற உறவுகள் என்பது தொண்ணூறாயிரம் நபர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். தொண்ணூறாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு உறவாக நான் பார்த்து பார்க்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்த உங்கள் அனைவருக்கும், அதே மாதிரியாக இந்த காணொலிக்கு கீழேயும் நீங்க நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிப்பீர்கள். ஆகவே அதாவது இப்ப நான் சொன்னதுமே நீங்க வந்து வாழ்த்து தெரிவிப்பதற்காக தெரிவிப்பதற்காக நீங்க வந்து எழுதி கொண்டிருக்கலாம். இந்த நேரத்துல நான் உங்களுக்குமே நன்றி சொல்ல சொல் சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய எனக்கு யாரெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆகவே இனி வருகின்ற காலங்கள்ல அடுத்தடுத்த பயணங்கள் என்பது நிறையவே இருக்கின்றது, நிறைய செயல் திட்டங்கள் இருக்கின்றது. எல்லாவற்றையுமே நான் உங்களுக்கு மிக விரைவிலே சொல்லுவேன். ஆகவே என்னுடைய வளர்ச்சியில நீங்களும் ஒரு பங்களிப்பாக இருக்கிறதால் இருக்கிறதேட்டு நான் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஸோ உங்களை எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு பிறந்த தினம், சரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பற்றி கதைக்கலாம் என்கின்ற ஒரு ஆசை வந்து எல்லாரையும் போலதான் எனக்கும் இருந்தது. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நான் இந்த செய்தியை பார்த்ததுமே எனக்கு இந்த செய்தியை தாண்டி கடந்து இன்னும் ஒரு நல்ல செய்தியை தேட வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு வரவில்லை. ஆகவே பிறந்த நாள் என்பதெல்லாம் தாண்டி இந்த ஒரு விடயத்தை பற்றி கதைத்தே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. அதனால் தான் இந்த விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு கதை உங்களுடன் கதைத்துக் கொள்கின்றேன். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு காணொளி. சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் பார்த்திருக்கலாம், நிறைய பேர் பார்த்திருக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட காணொலியை என்னால் இந்த இந்த வீடியோவில் வந்து இணைத்துக் கொள்ள முடியாது. காரணம், அது வந்து ஒரு சிறுவனை தாக்குகின்ற காணொளி. ஆகவே அது வந்து ஒரு சில தடங்கல்கள் எங்களுக்கு ஏற்படும் அதனை போடுவதன் காரணமாக. அதனால் அதை நான் போடுவதை தவிர்த்துக் கொள்கின்றேன். நிறைய பேர் நீங்க வேறு வேறு சமூக வலைதளங்கள்ல காணக்கூடியதாக இருக்கும். ஒரு நான்கு வயதான சிறுவனை ஒருவர் வந்து கண்மூடித்தனமாக தாக்குகின்றார் என்றதுமே நீங்க யோசிக்கலாம், வேறு யாரா ஒருவர் அந்த சிறுவனை தாக்குகின்றார் அப்படின்னு சொல்லி. வேறு யாரோ கிடையாது, அந்த சிறுவனுடைய தந்தை தான் அவரை தாக்கியதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட அந்த காணொலியை பார்த்தால் நிச்சயமாக எவ்வளவு சாதுவாக இருப்பவருக்கும் கூட அவ்வளவு கோபம் வரும். அவ்வளவு பெரிய ஒரு கொடூரமாக அந்த சிறுவனை தாக்கி இருப்பார். அந்த சிறுவனுக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கின்றார் அந்த தந்தை. உணவை குலைத்தபடியே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சிறுவன் அந்த தந்தைக்கு முன்னுக்கு அவர் கதிரையிலே இருக்கின்றார். அந்த சிறுவன் அவருக்கு அவருக்கு முன்னாலேயே நிற்கின்றார். நிற்கின்ற பொழுது முதல்ல ஒரு ஒரு அளவாக அடிக்கின்றார். அடிக்கின்ற பொழுது அந்த சிறுவன் கொஞ்சம் தள்ளி போகின்றான். போய் வருகின்ற பொழுது இரண்டாம் தடவையாக அந்த சிறுவனை அடிக்கின்ற பொழுது அந்த சிறுவன் நின்ற இடத்துல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் தூக்கி வீசப்படுகிறார். அந்த அளவுக்கு அவர் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த சிறுவனை அடித்திருக்கின்றார் என்கின்ற பொழுது நான்கு வயது சிறுவனுக்கு அது எந்த அளவுக்கு வலியாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது ஒரு இல்ல, அப்படி இரண்டு மூன்று தடவைகள் என நிறைய தடவைகள் வந்து அந்த சிறுவனை அவர் தாக்குகின்றார். அந்த இடத்துல வந்து காணொலி இன்னொரு நபர் எடுத்திருக்கின்றார். அந்த காணொலியை எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல போட்டபடியினால்தான் அது மிக அதிக அளவில் பகிரப்பட்டு இன்றைக்கு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அதுல இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்றால் அதுல இரண்டு பெண்களும் கூட அதுல இருக்கின்றார்கள். ஒரு பெண் அதில் நடுவில் இருக்கு நிற்கின்றார். தன்னை பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அந்த இளைஞன் அந்த சிறுவனை அவர் கண்மூடித்தனமாக தாக்குகின்றார். அதை தடுக்கவும் இல்லை, ஏனென்று கேட்கவும் இல்லை. தன் தன்னுடைய வேலை என்னமோ அதை செய்துவிட்டு போகிறேன் என்கின்ற மாதிரியாக அந்த இடத்துல அவர் நிற்கின்றார். நிச்சயமாக அவர் உறவுக்காரராகத்தான் இருக்க முடியும். இல்லை என்றால் அந்த சிறுவனினுடைய பெற்ற தாயாக கூட இருக்க முடியும். என்றால் வேறொருவர் வந்து அந்த இடத்திலே நிற்க போறது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த காணொலி வந்து அதிக அளவில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாக மட்டுமன்றி சமூக ஊடகங்கள்ல வந்து அதிகளவாகவே பரவப்பட்டு கொண்டிருந்தது. அதன் நிமித்தமாக உடனடியாக போலீசாரும் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில இன்றைக்கு அதிகாலை ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று அதிகாலை வேளையில அந்த அவரை குறிப்பிட்ட நபரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இவர்களை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புல்மோட்டை அரிசிமலை பகுதியில வைத்து தான் போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பான புகைப்படங்களை நான் இந்த காணொலியில் இணைத்துக் கொள்வேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து அந்த சிறுவனினுடைய தந்தைக்கு வந்து நாற்பத்தி ஐந்து வயது ஆகின்றது. அவருடைய பெயர் பாத்தீங்கன்னா பிபிலே சமிந்த என்ற குகுல் சமிந்த என்பதுதான் அவரினுடைய பெயராக இருக்கின்றது. அதாவது இரண்டுமே அவரினுடைய பெயர் தான். ஆகவே அப்படியும் அழைத்திருக்கின்றார்கள், இப்படியும் அழைக்கின்றார்கள். ஆகவே இரண்டும் அவருடைய பெயர். இந்த நபரை நாற்பத்தைந்து வயதான இவரையும் வந்து போலீசார் கைது செய்தது மட்டுமல்லாமல் அவருடன் இணைந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த காணொலியில வந்து அந்த பெண்கள் எதுவுமே செய்யாமல் நிற்பார்கள் அப்படி என்று சொல்லி. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்களையும் குறிப்பாக முப்பத்தி ஏழு வயது ஒரு பெண்ணுக்கு, இன்னொரு பெண்ணுக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயது. ஆகவே இவர்கள் இரண்டு பேரையுமே போலீசார் வந்து மொத்தமாக மூவரையும் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள்.
அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்கள் வந்து எந்த இடத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெலிஓயா கல்யாணபுரம் எனப்படுகின்ற பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறுவன் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக அந்த சிறுவன் சிறுவன் மெலிந்து ஒரு வாடிய ஒரு வண்ணமாக இருப்பார். ஆனால் அந்த சிறுவனை அப்படி கண்மூடித்தனமாக தாக்குவதற்கு எவ்வாறு மனசு வந்தது என்பது தெரியவில்லை. அவ்வாறு ஒரு கொடூரமான தாக்குதலாகத்தான் அந்த காணொளி இருந்தது. அதுல அதை பார்த்தவர்களுக்கு, நான் அந்த காணொலியை பார்த்தேன், அந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் நான் கதைக்கின்றதனுடைய அர்த்தம் என்ன, அல்லாட்டி நான் கதைக்கிறதுக்கு நான் இவ்வாறு கதைக்கிறதுக்கான காரணம் என்னன்றதெல்லாம் வந்து அந்த காணொலியை பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். அதை பார்த்தவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லிக் கொள்ளுங்க. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த கைது நடவடிக்கையுடன் தொடர்புபட்ட சில புகைப்படங்களை நானுமே இணைத்துக் கொள்வேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதுல ஒரு புகைப்படத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அருகிலே உங்களுக்கு போடுவேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதுல வந்து அந்த நபரை போலீஸ் நிலையத்துல தடுப்பு காவலிலே வைத்திருக்கின்றார்கள். அவரை நீங்கள் உற்று கவனிப்பீர்களானால் அவர்களுடைய முகத்திலே காயங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக இதுக்கு நாங்கள் போலீசாரையும் உண்மைக்குமே சொல்லுவார்கள், ஒருவரை கைது செய்து கொண்டு செல்கின்ற பொழுது அவர்களை வந்து உடல் ரீதியாகவோ அல்லாட்டி அவர்களுக்கு காயங்கள் வருகின்ற அளவுக்கு போலீசார் வந்து அவர்களை அடிக்கக்கூடாது என்று வந்து சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுடைய முகங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவருக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அவரை போலீசார் வந்து தாக்கியிருக்கிறார்கள் என்றது அதிலிருந்தே தெரிய வருகின்றது. ஆனால் இந்த நபரை இவ்வளவுத்துடன் விட்டிருக்கின்றார்களே என்றுதான் நாங்கள் யோசிக்க வேண்டுமே தவிர, ஏனென்றால் அந்த காணொலியை பார்த்தால் சாதாரண மனிதரும் கூட பொறுமையாக இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களும் போலீசாராக இருந்தாலும் அவர்களும் அவர்களுக்கும் ஒரு பிள்ளைகள் இருக்கும் வீட்டு வீடு வீட்டிலே. அதே மாதிரியாக அவர்களும் சாதாரண மனிதர்கள் தான், அவர்களுக்குமே கோபம் வரும். ஆகவே நிச்சயமாக ஒரு சிறந்த கவனிப்பு வழங்கியதன் பின்னராகத்தான் அவரை அந்த தடுப்பு காவலிலே வைத்திருக்கின்றார்கள். ஆனால் பாராட்டத்தக்க ஒரு விடயம் என்னென்றால், இந்த காணொலி நேற்றைய தினம் அதிக அளவில் ப பகிரப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அதிகாலையிலேயே உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த இடத்துல நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும், பெருமைப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இன்றைக்கு இந்த வன்கொடுமைகள் என்றது வந்து வெளியில நடக்கிறதையும் தாண்டி வீடுகள்ல நடக்கிறது அதிகமாகவே இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையில, அல்லாட்டி பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு இடையில என்று சொல்லி, சகோதரர்களுக்கு இடையில என்று சொல்லி நிறைய வன்முறைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அங்கு ஒரு உறவு முறை, உறவு கட்டுப்பாடு என்கின்ற அந்த ஒரு விடயத்துக்குள்ள, குடும்பம் என்கின்ற விடயத்துல குடும்பத்துல நடக்கிறது வெளியில தெரியக்கூடாது என்கின்ற ஒரு கட்டுப்பாட்டு நிமித்தமாக வெளியில நிறைய பிள்ளைகள் சொல்லாமல் இருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. ஆகவே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அனைவரும் சரி, ஒருவருக்கு எதிராக நீங்கள் வன்முறை செய்வது என்பது நிச்சயமாக சட்ட ரீதியான ஒரு குற்றம். அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களை துன்புறுத்துவது என்றது வந்து ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல்பாடு. ஆகவே உங்களினுடைய உறவுக்காரர்களோ இல்லாட்டி வேறு ஒரு நபராக இருந்தாலும் சரி, சக மனிதராக அவரை மதிக்க பழகுங்கள், அவருக்கும் அன்பு செலுத்துங்கள். வாழப்போகின்றது ஒரு கொஞ்ச காலமாகவே அனைவரையும் அன்பு செய்து நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதே சமயம் இந்த வன்முறைகள் நடக்கின்ற இடத்துல காணொலி எடுப்பது மட்டுமே ஒரு வேலை கிடையாது. அந்த இடத்துல அந்த இடத்தை வந்து உடனடியாக அதனை த தடுக்கிறதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்துல பதிவு செய்ய பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.